திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பதினான்காவது பாடல். பதினான்காவது பாடலில் நம்மளுக்கு என்ன அறிவுரை சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். இது அருணகிரிநாதர் வாழ்ந்து நமக்கெல்லாம் கொடுத்த பொக்கிஷம். இதையெல்லாம் பாடுங்க. பாடி நல்வழி நமக்கு பிறக்கும். ஏன்னா இதுகாலம் நம்மளுக்கு எதிரில் இருந்தால் கூட எது ஒன்றும் தெரியாது. முருகனை வழிபட வழிபட நம்மளுக்கு நல்லதே நடக்கும். என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்னுட்டு நம்ம திகைச்சு நிற்கும் போதெல்லாம் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, இந்த மாதிரி கந்தர் அநுபூதி ஏதாவது ஒரு நூலை படிங்க. படித்து இறைவனுடைய திருவருளை பாடுங்க. பாட பாட நம்மளுக்கு நல்ல வழிகளை காட்டுவார். இப்போ நாம் முருகப்பெருமானுடைய கந்தர் அனுபூதியை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த நாலு வரி பாடல்கள் அதெல்லாம் பெரிய பெரிய பாடல், எங்களால் பாட முடியல, தேவாரம் பெருசாகுது, திருவாசகம் பெருசாகுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அபிராமி அந்தாதியும் ஒரு ஏழு வரி எட்டு வரி பாடல், ஆறு வரி பாடல்.
ஆறு வரி
ஆ இது வந்து அப்படியே திருப்புகழும் எட்டு பதினாறு அப்படியெல்லாம் இருக்குது.
கந்தர் அனுபூதி.
கந்தர் அநுபூதி நாலே வரியில் நம்மளுக்கு தேவையான ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு பாடலையும் பார்க்குறோம். அருமையாக நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இன்றைக்கி என்ன கொடுத்துருக்காருன்னு இந்த கந்தர் அனுபூதியில் பார்ப்போம். நீங்கள் கேட்க முடிஞ்சவங்க கேளுங்க. புக்கு இருக்குது, நான் பாட போகிறேன்றவங்க எடுத்து வச்சுக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் ஒவ்வொரு முறையும் மூணு முறை பாடுங்க. அந்த மூணு முறையாவது பாடணும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். மூணு முறையாவது பாடுங்க. பாடி மனசுக்குள்ளே தியானம் பண்ணுங்க, வேண்டுங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு துணை செய்ய வருவார். எங்கே இருந்தாலும் ஓடோடி வருவார். வாங்க, இப்போ நாம் கந்தர் அனுபூதியை அணு அணுவாக ரசிப்போம்.
லைக் பண்ணுங்க.
திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, கந்தர் அநுபூதி அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு இது. உங்களை தேடி வருது. நீங்கள் தான் இதை பார்த்து பலன் அடையிறதும் இல்லாமல் நல்ல ஆதரவு கொடுக்கணும். உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் அனுப்பி வச்சு மென்மேலும் ஆதரவு கொடுங்க.
வாங்க இப்போ நம்ம கந்தர் அனுபூதியை பாடுவோம். திருச்சிற்றம்பலம்.
பதினாலாவது பாட்டு.
கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. இதுக்கான பதவுரையை பார்ப்போம்.
பதம்
என்ன அருமையாக பாடியிருக்கார் பார்த்தீங்களா? ஐந்து வழி.
கைவாழி செல்லும்
மனனே ஏ மனமே, மெய் உடம்பு, வாய் வாய், விழி கண்ணு, நாசி மூக்கு, செவியாம் காது ஆகிய ஐவாய் வழி செல்லும் அவா வினையே ஐம்பொறிங்க பொறிகளின் வழியே செல்லும் ஆசைகளை.
கண் நாசி ஆகிய வழி செல்லும்
நாம் இந்த ஐ ஐந்து வழிகளில் தான் நம்ம எல்லாத்தையும் ஆசைப்படுறோம். கண்ணால் பார்க்குறோம், பார்த்த உடனே ஒரு ஒரு பொருளை பார்த்த உடனே ஆசைப்படுறோம். மூக்கால் சுவாசிக்கிறோம், பா அவங்க வீட்டில் குழம்பு வாசனையாகுது, உடனே சபலம் வந்துடுது. நாக்கு வாய் கடையில் விற்கிறதெல்லாம் பார்த்த உடனே நாக்கு ஊறுது. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன சபலங்களாக நம்மளுக்கு வந்து சேர்ந்து வினைகளை கூட்டுது. காது வழியாக கேட்குறோம், எதையாவது நல்ல வார்த்தைகளையோ இல்லை ஏதாவது ஒன்று கேட்ட உடனே அது அந்த திசை திரும்பிடுறோம். அந்த ஆ ஆமாம் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்குறோம். இதெல்லாம் ஐந்து வழிகளில் இது செயல்பட்டு
தனித்தனியாக பிரிஞ்சு
ஆமாம் தனித்தனியாக பிரிஞ்சு போகுது. ஆகையினால் அதெல்லாம் இல்லாமல் ஐ வா ஐ வழி செல்லும் அவா வினையே ஐம்பொறி ஐம்பொறிகளின் வழியே செல்லும் ஆசைகளை ஒழிவாய் ஒழிவாய். இந்த மாதிரி அந்த ஐந்து வழிகளிலும் இந்த ஆசைகள்லாம் படுறத நீங்கள் ஒழிக்கணும்.
நம்மளுடைய சக்தியெல்லாம்
முருகா எனக்கு அந்த மாதிரியான வேதனையெல்லாம் கொடுக்காதீங்க. இந்த அஞ்சு கண்ணும் காதும் மூக்கும் நான் எல்லா இடத்தையும் அலையக்கூடாது. ஆகையினால் அந்த ஆசைகளெல்லாம் ஒழித்து ஒழிவாய் ஒழிவாய் அப்படின்னு ஒழிவாய்ன்னு ஒரு வாட்டி சொல்ல, முற்றிலும் ஒழியணுன்றதுக்காக ஒழிவாய் ஒழிவாய் முற்றிலும் ஒழித்து விடு.
இன்னொரு
அதனால் கைவாய் கதிர்வேல் திருக்கரத்தில் விளங்கும் ஒளி வீசும் வேலாயுதத்தை உடைய முருகன் கழல் பெற்று முருகப்பெருமானின் திருவருளை பெற்று உயர்வாய் உயர்வு பெற்று வாழ்வாய். முருகப்பெருமானை இந்த பாடலை பாடினீங்கன்னா முருகப்பெருமான் அழகான அவருடைய திருக்கரத்தில் வச்சிருக்கிற ஒளி வீசும் வேலு நம்மளுடைய இந்த வேலாய் ஒளி வீசும் வேலாயுதத்தை உடைய முருகன் கழல் பெற்று முருகப்பெருமானின் திருவருளை பெற்று உயர்வாய் உயர்வு உயர்வான நம்ம உயர்வு அடைவோம், பெற்று வாழ்வாய் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறாரு.
உய்வாய் உய்வாய்.
இதையெல்லாம் நம்ம முருகப்பெருமான் இடத்துல எங்களுடைய கோரிக்கையாக வைக்கிறோம். முருகா, இந்த கண்ணும் காதும் வாயும் மூக்கும் பேசக்கூடாதெல்லாம் பேசுது, கேட்கக்கூடாதெல்லாம் கேட்குது, அப்படியெல்லாம் இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் தாங்கய்யா இந்த சுவிட்சு கண்ட்ரோலில் வச்சு எங்களுக்கு நல்வழிப்படுத்தணும் முருகப்பெருமானேன்னுட்டு வேண்டி நாம் ஒவ்வொரு முறையும் நாம் சம்பாதிக்கிறோம். அதை நல்ல வழியில் நாம் ஒவ்வொரு நாளும் செலவு பண்ணணும். ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கணும். அது கொடுத்தாலும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த ம பணமெல்லாம் மருந்து மாத்திரை அப்படி இப்படின்னுட்டு நம்ம நோய்க்கு செலவு பண்ணாமல் நல்ல செலவுகள், நம்ம நம்மளுக்கு தேவையான செலவுகள், நம்ம தான தர்மம் பண்ணக்கூடிய அந்த மாதிரியான செலவுகள்லாம் நல்லபடியாக நம்மளுக்கு முருகப்பெருமான் அருளை வேணும்னு சொல்லி, உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நடக்கும். இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.